To kallai tech.
நம்ம சேனலில் தமிழ்நாடு அரசு வேலைவாய்ப்புகள் பற்றின தகவல் வந்து சார் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் சுகாதாரத்துறையிலேருந்து வந்திருக்கக்கூடிய நேரடி வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். நீங்கள் வந்து டென்த்து அல்லது டுவெல்த்து முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து டென்த்து குவாலிஃபிகேஷனை வச்சு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அல்லது டிகிரி டிப்ளமோ முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம். எந்த ஒரு எக்ஸாம்ஸும் கிடையாது. டேரெக்டாக இன்டர்வியூ பேஸ் பண்ணி உங்களுக்கு வந்து போஸ்டிங் இருக்கும். சேலரி வந்து பதிமூணாயிரத்தி எட்நூறுவாலேருந்து அதிகபட்சம் நாற்பதாயிரம் வரைக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் டேட் ஒம்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் வந்து டைம் இருக்குது. அப்ளிகேஷன் அப்ளை பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஃபீஸ் எதுவும் கிடையாது. இதில் என்னென்ன போஸ்டிங் கொடுத்துருக்காங்க, யார் யார் எலிஜிபிள், எங்கேருந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு இதுதான் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம். இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்துக்கங்க. இந்த இடத்துல உங்களோட பெயர், உங்களுடைய தந்தை பெயர், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் என்ன, உங்களுடைய விண்ணப்பிக்கக்கூடிய பணியின் பெயர் என்ன, என்ன போஸ்டிங்காக அப்ளை பண்ணுறீங்க, அடுத்து உங்களோட கல்வி தகுதி, ஜாதி, Aadhaar card number, mobile number, mail, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய மெயில் ஐடி, அடுத்தது உங்களுக்கான முன் அனுபவம் இருந்துச்சுன்னா அதுக்கான ஜெராக்ஸ் காப்பி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட அட்ரஸ். ஸோ இந்த இடத்துல சைனு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபோ பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, ரீசெண்டாக எடுத்த ஃபோட்டோவை அட்டாச் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட டென்த்து மார்க் ஷீட்டு, டிசி, ஜாதி சான்றிதழ், ஆதார் கார்டு ஜெராக்ஸு. ஸோ இதில் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஜெராக்ஸ் காப்பியில் சுய சான்றொப்பம் எழுதி சைன் பண்ணி அனுப்பணும். இன்டர்வியூ டைமில் ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ் வந்து கம்பல்சரி கொண்டு வரணும் அப்படிங்கிறத வந்து இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஜெராக்ஸ் காப்பீஸ் இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் கூட அட்டாச் பண்ணி அதை அதில் எல்லாமே சைன் பண்ணி அதை வந்து அனுப்பணும். இதில் என்னென்ன போஸ்டிங் இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் பார்க்கலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா அஃபீஷியலாக உங்களுக்கு கொடுத்துருக்கூடிய நோட்டிஃபிகேஷன். ஃபஸ்ட்டு வந்து இம்யூனைசேஷன் வேக்சின், அதாவது கோல்டு செயின் மேனேஜர் அப்படிங்கிற கேட்டகரி. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துக்குமே இன்டர்வியூ மட்டும்தான், எக்ஸாம்ஸ் எல்லாம் எதுவும் கிடையாது. இதுக்கு வந்து minimum graduation degree in business administration அல்லது public health, computer application, hospital management, social science, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் மேனேஜ்மெண்ட்டு. ஸோ இது மாதிரி நீங்கள் படிச்சிருக்கீங்கன்னா நீங்கள் வந்து மினிமம் கிராஜுவேஷன் தான் அப்ளை பண்ணலாம். இருபத்தி மூணாயிரம் சேலரி வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது டென்டல் அசிஸ்டண்ட், டென்த்து பாஸ் பண்ணியிருக்கீங்க வித் டென்டல் ஹைஜீனில் வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுனாலும் சரி நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். பதிமூணாயிரத்தி எட்நூறுரூவா ஸ்டார்டிங் சேலரியாகவும் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சென்டரில் தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒர்க்கு வந்து இருக்கும். நீங்கள் வந்து அனுப்பக்கூடிய அட்ரஸ் நிர்வாக செயலாளர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலர் அலுவலகம், டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டி, நாற்பத்தி ரெண்டு ஏ ரயில்வே ரோடு, அறிஞர் அண்ணா நினைவு புற்றுநோய் வளாகம், காஞ்சிபுரம் மாவட்டம் six three one five zero one அப்படிங்கிற இந்த அட்ரஸ்க்கு தான் நீங்கள் வந்து அனுப்பணும். உங்களுக்கு டவுட் இருக்குதுன்னா zero double four two seven triple two zero one nine அப்படிங்கிற இந்த ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களோட டவுட் வந்து நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். இதனோட லிங்க், அதாவது பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்மோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து நேர்லேயும் போயிட்டு அப்ளை பண்ணலாம், அல்லது வந்து ஸ்பீடு போஸ்ட் மூலமாகவும் அப்ளை பண்ணலாம். ஒம்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் வந்து டைம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுறவங்க அப்ளை பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறை.
அதாவது மாவட்ட நலவாழ்வு சங்கம், டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டி, காஞ்சிபுரம் மாவட்டத்துலேருந்து கொடுத்துக்கூடிய அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் தான் இது. இதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. இது மாதிரி அப்டேட் நியூஸ்க்கு
kallai tech தொடர்ந்து பாருங்கள். Thank you, bye.